குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவனின் பாதம் தொட்டு வணங்கிவிட்டு இந்த பதிவு. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி கொண்டு, நேற்று நான் போட்ட பதிவில் ஒரு குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் முதல் திசை அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான திசைதான் வரும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் லக்கணப்படி எந்த வீட்டில் அமர்ந்து திசை நடத்துகிறதோ அந்த பலனையும் செய்யும், அதன் சொந்த வீட்டு ஆதிபத்தியத்தின் பலனையும் தரும் என்பது ஒரு ஜோதிட விதி. ஆனால் இதில் மறைந்திருக்கும் மிகப்பெரிய ஒரு சூட்சமம், எந்த திசை வேணுமானாலும் நடந்து கொண்டிருக்கட்டும், அதாவது அதில் பிறந்த முதல் திசை எந்த திசை வேண்டுமானாலும் நடந்து கொண்டிருக்கட்டும், ஆனால் இதில் மறைந்திருக்கும் மிகப்பெரிய ஒரு சூட்சம விதி என்னவென்றால், அந்த குழந்தை பிறந்த முதல் 7 வருடம் கேதுவே அந்த திசையின் மறைமுக சூட்சம நாயகனாக செயல்பட்டு அந்த ஜாதகத்தை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பார். ஒரு குழந்தை சுக்கிர திசையில் பிறப்பது என்று வைத்துக்கொள்வோம். சுக்கிர திசை, அதாவது அந்த பிறந்த நட்சத்திரம் பரணி 1ஆம் பாதம் என்று வைத்துக்கொள்ளலாம். அப்போது அந்த குழந்தை பிறந்த முதல் நட்சத்திரம் முதல் திசை சுக்கிர திசை என்று நடக்கும். 20 வருஷம் சுக்கிர திசை என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் முதல் 7 வருடம் கேதுவே அந்த திசை கட்டாயம் ஆழ்ந்து கொண்டிருப்பார். அது எப்படி? சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது என்ற இணைவோடு அந்த திசை நடந்து கொண்டிருக்கும். அது எப்படி அப்படி ஒரு விஷயம் நடக்கும்? அப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வந்த உடனே முதல்ல அவங்க தாயாரின் தாய் வீட்டுக்கு, அதாவது அம்மாவின் அம்மா வீட்டுக்கு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போவாங்க. கேதுவே அம்மாவின் அம்மா, அவங்க வீட்டுக்கு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போவாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மொட்டை அடிக்கிறது, முதல் மொட்டை அடிப்பது, இந்த காது குத்துவது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கு அந்த அம்மா வீடு அந்த பொறுப்பு ஏற்றுக்கணும்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். காது குத்துறது முதற்கொண்டு, அது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த கொலுசு அருணா வாங்கி போகிறது முதற்கொண்டு அது அந்த அம்மாவின் அம்மாவின் பொறுப்பில் போயிடும். அதுதான் கேது திசை. கேதுவே அம்மாவின் அம்மா. இதில் நன்மை நடக்குமான்னா கட்டாயம் நன்மை நடக்கும். தீமை நடக்குமான்னா கட்டாயம் தீமை நடக்கும். அது எந்த மாதிரி? அந்த குழந்தை பிறந்த 7 வருடம் அம்மாவின் அம்மா வீட்டுக்கு சென்றாலும் அந்த குடும்பத்தில் கட்டாயம் ஒரு பொருளாதார இழப்பு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அது எப்படி அப்படி ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படுமான்னா, இங்கே அந்த ஜாதகத்தில் அவங்க என்ன அம்சம், அவங்க குடும்பத்தார், அதாவது அம்மாவின் அம்மா நல்ல ஒரு கர்மாவை சேர்த்து வைத்திருந்தால் கட்டாயம் அந்த குழந்தையின் குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். நல்ல ஒரு பொலிவான வாழ்க்கை, இதெல்லாம் அந்த குழந்தையின் தாய் தகப்பனாருக்கே கிடைக்கும். இப்போ அப்பாவின் அப்பாவும் வச்சுக்கோங்க, அம்மாவின் அம்மாவும் வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் ஒரு அசுப நிகழ்ச்சிகள், அதாவது பெரியவங்களை நல்லா பார்த்துக்காம போகிறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடந்திருந்தால் கட்டாயம் அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பெரியவங்களை நல்லா பார்த்துக்காம போகிறது, அவங்க தாத்தா பாட்டிக்கு சோறு கொடுக்காம போகிறது, தாத்தா பாட்டிகளை கண்டுக்காமல் போகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால் அவங்க ஒரு பிரச்சனையான ஒரு வாழ்க்கையை சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஒரு குழந்தை பிறந்த 7 வருடம் வாழ்க்கையில் சற்று போராட்டமும் இருக்கத்தான் செய்கிறது சில ஜாதகத்தில். அம்மாவின் அம்மாவின் குடும்பத்தில் ஒரு சுபகாரியமும் கட்டாயம் நடக்கும். சுபகாரியத்தையும் கட்டாயம் நடத்தி தருவார்கள். அங்கே கோர்ட்டு வம்பு வழக்கு, சொத்து தகராறு, இந்த மாதிரி விஷயத்தையும் கொண்டு கட்டாயம் நடத்தி செல்லும். அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் பங்காளிகள் சண்டை, இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இது அந்த குழந்தையை பெற்ற தாய் தந்தையாருக்கு எப்படி ஒரு பாதிப்பை தரும், எப்படி ஒரு நன்மையை தரும் அப்படி என்று பார்க்கும்போது கேதுவே கர்மக்காரகன். அப்போது அவங்க வாழ்க்கையில் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த தாய் தந்தையார் தன் கர்ம வினைகளை சுமக்க ஆரம்பிக்கிறார்கள். அதாவது அது வரைக்கும் பெரியவங்களை எடுத்தெறிஞ்சு பேசி அவங்க முன்னோர்களில் ரொம்ப சங்கடப்படுத்தி ஒரு ஆசை போசமான வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு தன் கர்ம வினை அவங்களுக்கு பிறந்த குழந்தையினால் அவங்க அதை கண்ணால் பார்ப்பாங்க. எப்படின்னா அவர்கள் கர்ம வினைப்படியே கட்டாயம் நடக்கும். அவங்க எப்படி ஒரு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் லாபத்தையும் பெரும் லாபத்தையும் பார்க்குறாங்கன்னா, அவங்க நல்ல வழியில் நல்ல கர்மாவை அவங்க தாத்தா அந்த தந்தையாரின் அப்பா வழியில் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அந்த கர்ம புத்திரன் நல்லபடியான ஒரு தாக்கத்தில் பிறப்பார்கள். சில குழந்தைங்க பாருங்கள், பிறந்த உடனே எத்தனையோ பிரச்சனைகள் சந்திக்கிறது, நோய்வாய்ப்பட்டு வர்றது, பல பிரச்சனைகள் இந்த விஷயம் சந்தித்து வந்தாலும் சில குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டே பிறக்கிறாங்க, ஊனத்தோடும் பிறக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய விதி. நாம் நல்ல கர்மாவை சேர்த்து வைத்தால் நம் குழந்தைகளுக்கு நம் கண்முன் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அப்போ அந்த முதல் 7 வருடம் சுக்கிர கேது திசையும் 20 வருடம் சுக்கிர திசையும். அப்போ அந்த முதல் 7 வருடம் சுக்கிரன் கேது இணைவாக ஜாதகத்தில் செயல்படும். அதாவது அந்த குழந்தை சுக்கிர திசையில் பிறந்திருந்ததுன்னா, இல்லைன்னா இந்த விதி வராது. சுக்கிர திசையில் பிறந்தால் சுக்கிரன் கேது இணைவாக முதல் 7 வருடம் வேலை செய்யும். அதுக்கு அப்போ அந்த திசையில் என்ன பண்ணும்? அப்பா குடும்பத்திலையும் அம்மா குடும்பத்திலும் அது வரைக்கும் அதாவது குடும்பத்தில் அவங்க கூட பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கட்டாயம் ஒரு திருமணம் நடக்கும். நல்லா கர்மா பண்ணியிருந்தா சொத்து சார்ந்த பிரச்சனைகள் சிறப்பாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையும். அந்த கேது தாய் தந்தையார் ஜாதகத்தில் நன்றாக சிறப்பாக இருந்தால் எந்த மாதிரி ஒரு விஷயம் தருது? ஒரு சொகுசான வீடு கட்டுறது, அந்த குழந்தை பிறந்த ஒரு 7 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பை தரும். பூர்வீக சொத்து கைகூடும். புதுசாக ஒரு ஆடம்பரமான கார் அமையிறதும் இருக்கும். சொகுசு வாகனம், நல்ல ஒரு உயர்தரமான வீடு, இந்த மாதிரி வாழ்க்கையில் நல்லா ஒரு உயரத்துக்கு செல்லக்கூடிய நிலைமையும் சுக்கிரன் கேது தருகிறார். சரி, இது நல்ல கர்மா செஞ்சால் நல்ல விஷயத்தை அனுபவிக்கிறாங்க. கெட்ட ஒரு கர்மா, அதாவது தாயார் குடும்பத்திலும் தந்தையார் குடும்பத்திலும் செஞ்சிருந்தால் அவங்க ஒரு கெட்டமாக கெட்டதுன்னு சொல்ல வரல, கொஞ்சம் கஷ்டமான சம்பவங்கள் நடக்கும்னு சொல்ல வரேன். கெட்டதுன்னு சொல்கிறப்ப எல்லாம் கெட்டதே எடுத்துக்க வேண்டாம். கஷ்டமான வீட்டில் குடும்ப கஷ்டம், பங்காளி இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் நிலவுவதை இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா அதையுமே முன்னோர்கள் அழகாக செயல்படுத்தி இருக்கிறார்கள். அந்த குழந்தை பிறந்தவுடன் குலதெய்வ கோயிலுக்கு போய் மொட்டை போட்டுக்குங்க. இந்த அம்மா அந்த குழந்தை பிறந்தவுடனே அப்பா அந்த பையன் அந்த குழந்தை ஒரு மொட்டை, அந்த பெண்மகள் ஒரு பூமுடி கொடுக்குறதா வழக்கமாக இருக்கும். இதை செஞ்சுருப்பாங்க. செய்கிறப்ப என்னாகும், கேதுவே முடிக்கு காரகன், மணி முடிக்கு காரகனும் அவரே. இதை நம் ஜோதிடம் பார்த்த, நம்மிடம் ஜோதிடம் பார்த்த நிறைய பேத்துக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறப்பவே அவங்களுக்கு மறைமுகமாக சூட்சமத்தை கட்டாயம் இந்நேரம் அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அப்போது தன் கர்ம வினைகளை குறைத்து கொள்வதற்கு அந்த மொட்டையடித்தல் தலை சிறந்த பரிகாரமாக வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன். அடுத்து அந்த சுக்கிரன் இப்போ 7 வருடம், முதல் 7 வருடம் கேது ஆழ்வார். ரெண்டாவது அந்த 20 அந்த சுக்கிரன் ரெண்டாவது திசை எப்படி வரும் என்று அடுத்த பதிவில் தரப்படும். வாழ்க வளமுடன். சேவற்கொடி வேலவனே துணை. நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். இது யாராருக்கு நடந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறவங்க கட்டாயம் பதிவிடலாம். உங்கள் பதிவை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.